வணக்கம், சௌத்ரி தேவர் பேசுறேன். இப்ப சமீபத்திய பாத்தீங்கன்னா கள்ளர் விடுதிகள் பெயர் மாற்றம், சமூக நீதி விடுதிகள்னு பெயர் மாற்றத்துக்கு மாபெரும் போராட்டம் நடந்துச்சு. எல்லா சமூக தலைவர்களும் தேவனத்தை சேர்ந்த அனைவரும் போ மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தி மிகப்பெரிய அரசுக்கு நெருக்கடிகளை கொடுத்து அதை வந்து தற்காலிகமா நிப்பாட்டி வச்சாங்க. அது நிரந்தரமா நிப்பாட்டப்படும். இப்ப அது ஏன் போராடினாங்கன்றதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு இப்ப சம்பவம் நடந்துருச்சு. செக்கானூரணி, அதுவும் செக்கானூரணின்றது முக்கால் முக்கால்வாசி வந்து இப்ப பாத்தீங்கன்னா முக்குலத்தோர் அதிகமா வாழும் பகுதி, அடர்த்தியான பகுதி. அந்த பகுதியில் இருக்க ஒரு கள்ளர் விடுதியில ஒரு மூன்று பட்டியல் சாதி வெறியர்கள் தான் சொல்லணும், அவங்க மாணவர்களே சொல்லக்கூடாது, பட்டியல் சாதி வெறி மாணவர்கள், அதாவது முக்குளத்தை சேர்ந்த ஒரு மாணவரை நிர்வாணப்படுத்தி தாக்கி கொடுமைப்படுத்தியுள்ளனர். இது என்னன்னு தெரியல, இந்த ஊடகங்கள்லாம் என்ன என்ன ஒரு மனநிலையில இருக்கீங்கன்னு ஒண்ணுமே புரியல. இப்ப அதே இடத்துல ஒரு தாக்கப்பட்ட, அதாவது பாதிக்கப்பட்ட மாணவர் ஒரு பட்டியல் சாதியை சேர்ந்தவராக இருந்திருந்தா நேரம் பயங்கரமா பொங்கி இந்த நியூஸை பெருசா ஆக்கியிருப்பீங்க. பெருசாக்கி இப்ப சப்போஸ் எங்க சமூகத்தை சேர்ந்த அந்த மூணு மாணவர்கள் வந்து எங்க சமூகத்தை சேர்ந்தவர்களா இருந்திருந்தா தாக்கி இருந்தவர்கள் இந்நேரம் அவர்கள் சாதி வெறியர்கள் சொல்லி அனைத்து ஊடகங்கள் மற்றும் அனைத்து சமூக நீதி பேசுற போராளிகள் பூரா பேசியிருப்பீங்க. ஏன் இது வந்து ஒரு தேவர் சமூகத்தை சேர்ந்த மாணவர், அதுவும் ஒரு கள்ளர் விடுதியில், கள்ளர் விடுதியிலேயே பாதுகாப்பு இல்லாம இப்ப தாக்கப்பட்டார்னா, நிர்வாணப்படுத்தப்பட்டு அவரை அசிங்கப்படுத்துறாங்கன்னா, இப்ப வந்து இதை வந்து இந்த ஊடகங்கள் முதல்ல வந்து இதை வந்து அவரை பட்டியல் சாதின்னு சொல்லி சின்ன சின்ன செய்திகள் போட்டவங்க தேவரின மாணவரும் செய்யணும்னா எல்லா செய்தியும் நிப்பாட்டிட்டாங்களா? எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பாருங்க. ஆஹ் பத்திரிகையும் ஊடகம் இதே வந்து நான்கு சரி சின்னத்துறையில ஆரம்பிச்சுக்குவோம். எங்க சாதி மாணவர்கள் எங்கெங்க தப்பு செய்யறாங்களோ அப்பெல்லாம் பொங்கிக்கிட்டு வர்ற நீங்க சமீபத்திய இப்ப கவின் கொலை எடுத்துக்குவோம். கவின் கொலை அடுத்து மயிலாடுதுறை அது மாதிரி சில இடங்கள்ல இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துருச்சு, அந்த கொலைகள் நடந்துருச்சு. அப்பெல்லாம் கப்சிப்புடி இருந்த நீங்க திருப்பியும் சுர்ஜித் வழக்கு இப்ப விசாரணைக்கு வந்து திருப்பியும் வந்து அந்த விசாரணை சம்பந்தமான அறிக்கை தாக்கல் செய்யும் போது திருப்பியும் குதிக்கிறீங்க. அப்ப நீங்க எந்த ஒரு விஷயத்துக்கு நீங்க அதாவது இப்ப பாதிக்கப்பட்ட செக்கானூர்ல பாதிக்கப்பட்ட எங்க மாணவன் மாணவன் இல்லையா, அவனுக்கு நடந்த அநீதி உங்க கண்ணுக்கு தெரியவில்லையா? அப்ப நீங்க எல்லாம் என்ன ஊடகங்கள், அஹ் எவ்வளவு கேவலமான இருக்கு, கேவலமான நிலையில நீங்க இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கங்க. அஹ் உங்களுக்கு முதலாளிகள் குறிப்பிட்ட சாதிகளாக இருப்பவர்கள் இன்று கைப்பற்றி கூட வச்சிருக்கலாம். இருந்தாலும் நியாயம் நேர்மை செத்து போச்சுன்னா அது ஊடகமே கிடையாது. ஒரு நாள் இந்த ஊடகங்கள் உண்மையிலே வந்து நீங்க வெக்கி தலை குனியணும் உங்க வேலைகளுக்கு. அதாவது பாதிக்கப்பட்ட மாணவன் யாரா எந்த சாதியாக இருக்கட்டும், எந்த சமூகமாக இருக்கட்டும், நியாயமான முறையில் நீங்க எப்படி கொந்தளிச்சு, இப்ப எதுக்கு வித்தியாசம் சொல்றேன்னா, நீங்க சின்னத்திரையில கொந்தளிச்சு செய்தி போட்டது இன்ன வரைக்கும் அந்த அடியில இருந்து அந்த மாணவர்கள் எதிர்க்க முடியல. அவர்கள் திருந்தினாலும் அவங்க வாழ்க்கையில மேலும் மேலும் வழக்குகள் விழுந்து மேலும் மேலும் அவர்கள் வாழ்க்கையை அழிந்து கொண்டுதான் இருக்கிறது. ஏன் இதை சொல்றேன்னா, திருந்த கூட வாய்ப்பு இல்லாத அளவுக்கு அடிக்கிறீங்க எங்க சமூகத்து மாணவர்களை. ஆனால் எங்க சமூகத்து மாணவர்கள் பாதிக்கப்பட்டா காது, கண்ணு, வாய் மூணுமே உங்களுக்கு செயல்படாம போயிருது. ஏன்னா நீதித்துறையில எது எது இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா நீங்க கண்களை மூடிக்கிறீங்க, காதை பொத்திக்கிறீங்க, வாயை மூடிக்கிறீங்க, எந்த ஒரு விஷயமும் வெளியே கொண்டு வர மாட்டேங்கிறீங்க. அதுக்கு நீங்க இப்படி கூட போட்டுருங்க, இன்று வந்து பட்டியல் சாதி மாணவர்களால் தாக்கப்பட்டார், இது மிக மகிழ்ச்சியான செய்தின்னு கூட போடுங்க. அப்படி கூட உங்க உங்க பார்வையில என்ன வருதோ கூட போடுங்க. ஆனா அது ஒரு செய்தியா கூட ஆக்கி ஒரு செய்தியா கூட ஆக்குற மனநிலையில நீங்க இல்ல. அப்ப மாணவர்கள்ல இவ்வளவு வித்தியாசமா, மாணவர்கள்ல நான் வேற விஷயங்களுக்கு வரவில்லை, மாணவர்கள்ல ஒரு மாணவன் பாதிக்கப்பட்டா அந்த பகுதியில எத்தனை பத்திரிகையாளர் இருக்கீங்க, எத்தனை வாட்ஸ்அப் சமூக ஊடகங்கள் வலைதளங்கள்ல இந்த செய்திகள் வந்துகிட்டு இருக்கு, ஒரு செய்தி கூட உங்களை எட்டலையா? நீங்க உங்க தலைமை செய்திக்கு நீங்க செக்கானூரணின்றது மதுரையில இருக்க ஒரு மெயினான பகுதி, அந்த பகுதியில இருந்து செய்திகள் அனுப்ப முடியலையா? எவ்வளவு ஒரு கேவலமான நிலையில இன்னைக்கு ஊடகத்துறை இருக்குன்ற பாத்துக்கோங்க. அந்த நடுவியல் இந்த பகுதியை சேர்ந்த சில நடுவியலாளர்களே இருக்காங்க, நிறைய வந்து பேசுவாங்க. ஆனா பாத்தீங்கன்னா இந்த மாணவனுக்கு எல்லாரோட தளத்திலையும் பார்த்துட்டாங்க, ஒரு சப்போர்ட் பண்ண கூட ஆள் இல்ல. இந்த முக்குளத்தை சேர்ந்த இந்த செக்கானூரணி கள்ளர் விடுதியில் பாதிக்கப்பட்ட மாணவனுக்கு. அப்ப இங்க சமூக நீதின்றது இங்க வந்து அப்ப நாளைக்கு வந்து சமூக நீதி விடுதின்னு இந்த கள்ளர் விதியெல்லாம் மா மாற்றப்பட்டு விட்டால் இந்த இந்த மாணவனுக்கு நேர்ந்தது ஒவ்வொரு மாணவனுக்கும் நேரும். நீங்க அந்த சமூக நீதி விடுதின்ற படிக்கிற முக்குலத்தோர் மாணவரும் ஒவ்வொரு மாணவருக்கும் அது நேர்ந்து கொண்டுதான் இருக்கும். இதைத்தான் முதலையே சொன்னது, சமூக நீதின்றது ஒரு சமூகத்துக்கான நீதி அப்படின்றது. அதனால கண்டிப்பான முறையில பத்திரிகையாளர்கள் நேர்மையா செயல்படுங்க. எந்த சா தேவர் இனத்துக்காண்டி நான் கேட்கல, எந்த சாதியில எந்த மாணவன் பாதிக்கப்பட்டாலும் அதை வெளியே கொண்டு வாருங்கள். இங்க இப்ப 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 பட்டியல் சாதின்ற சொல்றவங்க அவங்களுக்கு சட்டத்தை சாதகமாக்கி தான் இவ்வளவு விஷயங்களையும் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சட்டம் அவங்களுக்கு சாதகமா இருக்கிறனாலதான் கை கட்டி வேடிக்கை பார்க்க வேண்டிய நிலையில இருக்கு. ஏன்னா மற்ற மாணவர்களுக்கு வந்தால் அது பிசிஆர் வன்கொடுமை, பல நீங்க இன்னைக்கு போஸ்கோ எத்தனையோ சட்டங்கள் பாய்ந்திருக்கும். இப்ப அவங்க மேல என்ன சட்டம் பாய்ஞ்சிருக்கு, என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு? பொதுவாக அந்த மாணவர்களை வந்து அந்த ஐடி ஐடில படிக்கிறதா சொன்னாங்க. இது பையன் ஜூனியர். அந்த ஐடியை விட்டு அந்த மாணவர்களை தூக்கணும், தூக்கி அந்த மாணவர்களோட படிப்பை காலி பண்ணணும். ஏன்னா மீண்டும் படிக்கும் இடத்தில் எப்படி ஒரு மாணவனை சக மாணவனை இப்படி பண்றவங்க எல்லாம் கண்டிப்பா படிக்கிறவங்க கிடையாது, சாதி வெறியர்கள். அவர்களை காலி பண்ணணும். ஆனா அவங்கள வந்து சேஃப்டியா மேற்கொண்டு படிக்க வச்சு மேற்கொண்டு ஒரு நல்ல நிலைக்கு போறதுக்கு அந்த கம்யூனிட்டி மட்டும் இல்ல, அந்த அவர்கள் சார்ந்த அரசு துறைகள்ல உள்ளவங்களும் அவங்களுக்கு உதவுவாங்க. ஆனா எங்க மாணவர்கள் ஒரு தடவை தப்பு செஞ்சானா வாழ்க்கையே போச்சு. இப்ப நாங்குநேரி மாணவர்கள் அஞ்சு மாணவர்களோட வாழ்க்கையே போச்சு. நல்லா படிக்கிறான், படிச்சு கூட அவன் வாழ்க்கையில முன்னேற முடியல. காரணம் இன்னைக்கு இருக்க சமூக நம்ம சமுதாய சட்ட திட்ட சூழ்நிலைகள். இதை ஒ- ஒருத்தன் பாதிக்கப்பட்டா அ- அங்க அவன் அழிக்கப்படுறான். இப்ப இங்க ஒ- ஒருத்தன் எங்க சமூகத்துல பாதிக்கப்படும் போது அவன் வந்து காப்பாற்றப்பட்டு நல்ல அவன் வந்து அவன் சேஃப்டி படுத்தப்படுறான். என்ன நியாயம்னு புரியல. இது கண்டிப்பா ஒரு புரட்சி நாளைக்கு வெடிக்கணும். வெடிக்காமல் இருக்க சமூக நீதின்றது உண்மையான சமூக நீதியா இருக்கணும். அனைவருக்கும் பிரித்து தரப்படும். எக்காலத்திலும் இந்த கள்ளர் விடுதி என்ற பெயர் மாற்றப்படக்கூடாது. இங்க படிக்கும் ஒவ்வொரு மாணவர்களும் யார் என்று நீங்கள் பரிசோதித்து அவர்கள் பின்புலத்தை தெரிந்து, இப்ப இந்த மாதிரி மாணவர்கள் திருப்பி இன்னொரு இடத்துல போய் சேர்ந்தாங்கன்னா அங்க இருக்கையும் இதே சாதி வெறி செயலை செய்வார்கள். இதெல்லாம் பின்னணி எடுத்து ஆராய்ந்து விடுதியில் இடமளிக்க வேண்டும். இங்கு முக்குலத்தோருக்கு மட்டுமே முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.